வணக்கம் மக்களை, இதே நான் வர அண்ட் இன்னைக்கு நம்ம டயபாலிக் லவர்ஸ் அனிமையோட எபிசோட் 3 தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி வீடியோ தட்டிட்டு போங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபஸ்ட்டு எடுத்தோன்னே அந்த மேன்ஷனுக்குள்ளே தான் எல்லாரும் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருக்கோங்க. அதுவும் எல்லாரும் ஒரே டேபிளில் ஒன்றா உட்காந்து சாப்பிட்டுட்டு இருப்பானுங்களா. இவனுங்களுக்கு யார் சமைச்சு கொடுக்குறானே தெரில. இந்த வீட்டில் மொத்தமே 5 பேர் தான் இருக்கிறானுங்க. அதோட இந்த பிள்ளையும் வேறு இப்போ சேர்ந்து வந்திருக்கு. யார் சமைச்சு கொடுக்குறான்னு வேற நம்மளுக்கு தெரில. அப்போ ஏய் பப்ளி மாசு, என்ன சாப்பிடாம என்னத்தை பார்த்துக்கிட்டே இருக்கிற? நான் வேணும்னா உனக்கு ஊட்டி விடட்டுமா? நீ இப்படி சாப்பிடாமலே இருந்தால் அனிமிக்காயிர மாட்டியா அப்படிங்கும்போது ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் உடனே, ஏய் எத்தனை வாட்டி சொல்லியிருக்கேன் பேட் மேனேஜ் இந்த மாதிரி சாப்பிடும்போது எந்திரிச்சு நிற்கிறதெல்லாம். சரி சரி வந்துட்டான் அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர், எப்போ பாரு ஏதாவது குறை சொல்லிட்டே இருப்பான் அப்படின்னு அந்த ரைத்தோ அந்த பக்கமாக போயிடுவான். இவன் உடனே இதெல்லாம் நம்மளால கேட்க முடியாது அப்படின்னு அவன் பாட்டுக்கு எந்திரிச்சு நடந்து போக ஆரம்பிச்சிருவான். அப்போ இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் உடனே, ஸோ இந்த பசங்கெல்லாம் ஏன் தான் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னு தெரில, இதெல்லாம் நல்லதுக்கா அப்படின்னு அவங்க அண்ணனை பற்றி அவனே ஒரு மாதிரி சொல்லிக்கிட்டு இருப்பானா. அப்போ இந்த பக்கமாக திரும்பி பார்த்தா இந்த கனட்டோ பைத்தியம் இருக்கும்ல, டெடி வேறு ஏதாவது நீ சாப்பிட்றியா, அடுத்து பனானோ ஸ்னோபால் சாப்பிட்றியா அப்படின்னு பிஸ்கட்டை பக்கத்தில் இருக்கிறத ஃபோர்க்கை வச்சு குத்து குத்து குத்துன்னு குத்திக்கிட்டு இருப்பான். ஐயோ இவன் நிஜமாலுமே பைத்தியம் தான் போல இருக்கு. எல்லாரும் ஒரு மாதிரி அதிர்ச்சியாக பார்த்துட்டு இருப்பாங்க. ஸோ இந்த டின்னர் பார்ட்டிக்கு இவன் வரவே மாட்டான் போல இருக்கு, ஏன் தான் இந்த மாதிரி நடந்துக்கிறாங்கன்னே தெரில. சரி எல்லாரும் கிளம்பி போங்க அப்படிங்கிற மாதிரி அந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் சொன்னோன்னே எல்லாரும் எந்திரிச்சு போயிடுவாங்களா. ஒரு நிமிஷம் தான் பொண்ணு, ஒன்றை சொல்லலைண்ணா, இங்கே பாரு உனக்கு டேபிள் மேனேஜ்னா என்னன்னே தெரியல, நான் உனக்கு சொல்லிக் கொடுக்குறேன் ஒரு நாள், புரிஞ்சுதா, இவ போ அப்படிங்கிற மாதிரி சொல்லிடுவான். ஏன் இவன் எப்போ பாரு வரப்பா சுத்துறான்னு தெரில. இந்த ஏன் ரூம்குள்ளே போனதுக்கப்புறம் மறுபடியும் அந்த டைரியை எடுத்து வச்சு பார்த்து என்ன இன்றைக்கும் பிளாங்காக இருக்குது அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும். டெய்லியுமே அது பிளாங்காக தானம்மா இருக்கும், என்னத்தம்மா டெய்லி டெய்லி பார்த்துக்கிட்டு இருக்கிற, இந்த ஃபோட்டோ மட்டும்தான் என்னோட க்ளூ அப்பா அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போது டயட்டோ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க ஸ்லேட்டு குச்சி, நீ இங்கே என்ன பண்ணுற, நான் எப்போ வேணாலும் எங்கே வேணாலும் வருவேன், இங்கே பாரு நீ என்ன பண்ணுற, இப்போ நான் உன் பிளட்டை வந்து உரியணும், அதுக்காக தான் நான் இங்கே வந்திருக்கேன், கொஞ்சம் கோஆப்ரேட் பண்ணு. ஐயாட்டோ இதெல்லாம் வேணாம். ஏய் அதெல்லாம் என்னால் முடியாது, நான் பண்ணி தான் ஆவேன், இங்கே வா பக்கத்தில் வா, ஆனால் எனக்கு ஒரு மாதிரி மயக்கம் வர மாதிரி இருக்கு, நான் குளிக்க போகிறேன், அதெல்லாம் அப்புறமா குளிச்சுக்கிறேன், இங்கே பாரேன் இங்கே உனக்கு நான் ஒரு ஸ்டாம்பு போட போகிறேன், பத்தியா எவ்வளோ அழகாக மார்க்கு விழுந்திருக்கு, இன்னும் இன்னும் நீ வந்து பெயினை ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்கணும், அதுக்காக தான் நான் இந்த மாதிரிலாம் பண்ணிக்கிட்டு இருக்கேன், நல்லா இருக்குல்ல, அப்போ இன்னொன்று கீழே போடுவோமா அப்படின்னு மறுபடியும் இன்னொரு இடத்துலையும் கடிச்சு ரத்தத்தை உறிஞ்சு அங்கேயும் பாவம் அவளுக்கு அப்படியே அந்த காயமாக்கிடும். இன்னும் இன்னும் உனக்கு காயமாயிட்டே இருக்கணும், இன்னும் இன்னும் நீ வலியை உணர்ந்துக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சைக்கோ மாதிரி பேசிக்கிட்டு இருப்பான். ஐயே எவ்வளோ டாக்ஸிக்காக இருக்கான் பாரு. சரி இங்கே பாரு இப்போதைக்கு இது போதும், ஏன்னா இன்னும் இன்னும் உறிஞ்சிக்கிட்டே இருந்தேன்னா நீ மயக்கம் போட்டு விழுந்துருவ, அதெல்லாம் என்னால் பார்க்க முடியாது, நீ என்ன பண்ணுற, குளிக்கிறேன் இல்லை போய் சீக்கிரமாக குளிச்சுட்டு திரும்பி வந்துடணும், ஏன்னா ரொம்ப நேரம் வெயிட் பண்ண வைக்கக்கூடாது, புரிஞ்சுதான் அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து அவன் கிளம்பி போயிடுவான். ஸோ எங்கேருந்து வரான் எங்கேருந்து போகிறான், கதவு வழியாகவே வரவே மாட்றானுங்க, எதுக்கு கதவை வச்சிருக்கானுங்கன்னே தரல. இவன் என்ன நாய் மாதிரி கடிச்சு வச்சிருக்கான் அப்படின்னு நினச்சிட்டு இருக்கும்போது பின்னால் இருந்து ஷூ வந்து அந்த பாத்டப்பில் படுத்திருப்பான். நீ இங்கே என்ன பண்ணுற? நானும் குளிக்கிறதுக்காக தான் வந்திருக்கேன். பின்ன என்ன, நானும் தான் குளிக்கிறதுக்காக வந்திருக்கேன். ஆனால் நீ ட்ரெஸ்ஸு போட்டுட்டு எப்படி குளிக்கிற ஷூ அப்படின்னு யூவி கேட்டோன்னே, ஓ அப்படியா, அந்த கவலையா உனக்கு, வேணா ட்ரெஸ்ஸை கழட்டி விட. நான் ஏன் அந்த மாதிரிலாம் பண்ணணும்? நான் ட்ரெஸ் இல்லாமல் குளிப்பேன், அதை பார்க்கறதுக்காக தான் வந்திருக்கேன். சிச்சா நான் அந்த மாதிரிலாம் நினைக்கவே இல்லை, நான் குளிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அப்படியா, வேணா ஜாயின் பண்ணிக்கிறியா என் கூட? ஆமாம், நீங்கள்லாம் ஏன் ரொம்ப வித்தியாசமாக நடந்துக்கிறீங்க? எல்லாரும் அண்ணன் தம்பிங்க தானே, ஏன் பேசிக்கவே மாட்டீங்க? அதாவது நானும் ரெஜியும் தான் ஒரே அப்பா அம்மா வயிற்றுலேருந்து பிறந்திருக்கோம். மற்ற அயாட்டோ கனட்டோ ரைட்டோ 3 பேரும் ட்ரிப்ளெட்ஸு. சுபரோவுக்கும் வேற ஒரு அம்மா தான். ஓ அப்படியா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த ஷூ அப்படியே தூங்கிக்கிட்டே தண்ணிக்குள்ள விழுக போயிடுவான். இவன் ஷூ ஷூ அப்படின்னு பிடிக்க ஆரம்பிச்சிருவான் அவன் கையை. அப்போ அவ கையை பிடிச்சோனே அவனுக்கு அப்படியே பட்டு பட்டுன்னு ஃப்ளாஷ்பேக்கு ஞாபகம் வரும். என்ன ஆள் ஆளுக்கு ஒரு ஃப்ளாஷ்பேக் வச்சுருக்கானுங்க, என்ன ஃப்ளாஷ்பேக்கு என்ன எதுவுமே புரிய மாட்டேங்குது நமக்கு. அப்போ இந்த ஷூ மாதிரியே ஒரு சின்ன பையனை காட்டுவாங்க. சரி, நம்ம வந்து எப்பயுமே ஒரு குழப்பத்திலேயே இருக்கும், இது ஷூவாக தான் இருக்கணும், ஏன்னா அவனோட ஃப்ளாஷ்பேக் தானே அவனுக்கு வரும். அவன் நினச்சி பார்த்துக்கிட்டே இருப்பான். அப்போ இவ ஷூ ஷூன்னு கத்திக்கிட்டே இருப்பாள். டக்குன்னு பார்த்தா என் கையை நீங்கள் ரொம்ப பிடிச்சிருக்கீங்க, வலிக்குது எனக்கு. ஓ ஓ வலிக்குதா அப்படின்ட்டு அவளை வந்து மறுபடியும் பாத்டப்புக்குள்ளே தள்ளி விட்டு, இங்கே பாரேன், நான் வந்து உன்னோட ரத்தத்தை குடிக்கட்டுமா? என்ன என்ன எனக்கு புரியலை. அதான் தெளிவாக தானே சொல்கிறேன் லூசு, ரத்தத்தை தான் குடிக்கணும். என்ன பயமாக இருக்கா உனக்கு? ஆமாம், நீ என்ன ரொம்ப பேலாக இருக்க, பின்ன குடம் குடமாக வந்து அண்ணன் தம்பி எல்லாரும் ரத்தத்தை குடிச்சிட்டு இருந்தா அந்த பிள்ளை அப்படிதான்டா இருக்கும். மட்டும் இப்போ ரத்தத்தை குடிச்சேன்னு வச்சுக்கோவேன், அப்படியே வந்து மலைச்சாரல் மாதிரி இந்த ரத்தம் வர ஆரம்பிச்சிடும். ஓ அயோட்டா தானே இதெல்லாம் பண்ணது, அவன் சரியான பொசசிவ் லூஸு, நான் பண்ணுறேன் பாரு, அப்படியே உனக்கு ஒரு புது உலகத்தை காட்டுறேன். ஆனால் நீயாவது வித்தியாசமாக நடந்துக்குவான்னு நான் நினச்சேன். என்ன லூசு மாதிரி பேசுகிறேன், நானும் வேம்பயர், நான் மட்டும் எப்படி வித்தியாசமாக நடந்துக்குவேன் அப்படின்னு அவனும் ரத்தத்தை குடிக்க ஆரம்பிச்சிருவான். ஒருத்தன் கூட இதெல்லாம் நல்ல வேலை போல இருக்கு. இன்னும் ஒரு ரத்தம் இவ்வளோ சூடாக இருக்குது, இதுலேயே நான் எரிஞ்சு போயிடுவேன் போல இருக்கு. அப்படியே உனக்கு டெம்பரேச்சர் ரைஸ் ஆகிட்டே இருக்குல்ல, நீ ஏன் எங்கள் கூட வந்து தங்க வந்தேன்னு இப்போ தான் தெரியுது. உன் ரத்தம் அப்படியே பயங்கர குவாலிட்டியில் இருக்குது. இதெல்லாம் எப்படா உங்களுக்கு தெரியுது? குவாலிட்டியாக இருக்கிறதுக்கு இது என்ன ட்ரெஸ்ஸா? ஸ்லேட்டு குச்சி என்ன இவ்வளோ லேட்டாக வந்துக்கிட்டு இருக்கா? வா வா சீக்கிரம் வா, நான் ஒரு ரத்தத்தை குடிக்கணும். ஆனால் நான் இப்போ விட மாட்டேன். இங்கே பாரு, என்கிட்டலாம் இந்த மாதிரிலாம் விளையாடிட்டு இருக்கக்கூடாது, வா வா அப்படின்னு பக்கத்தில் வருவானா. பார்த்தா அவள் கழுத்தில் ஏற்கனவே காயமாக இருக்கும். என்னது இது, பல்லு தடம் பட்டிருக்கு, யாரோட தான் இருக்கும்? ரெஜியா? சச்சா இருக்காது, இது ஷூவா, அவ இருக்கானே இந்த வரேன் அப்படின்னு அவனை தேடி போவான். ஏய் ஷூ, எங்கடா இருக்க நீ? என்ன என்கிட்ட சண்டை போடலான்னு பார்க்குறியா? பாடுறா பாடுறா வாடா, நம்ம ரெண்டு பேரும் ஒரு கேம் வச்சுக்கலாம், இந்த டாட் கேம் வச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி அந்த ஷூவை கூப்பிட்டுக்கிட்டு இருப்பான். பார்த்தா அந்த ஷூ எங்கனாலும் எப்போனாலும் படுத்து தூங்கிக்கிட்டே இருக்கான். சாப்பிட்ற இடத்துல, குளிக்கிற இடத்துலன்னு எல்லா இடத்துலையும் தூங்கிக்கிட்டே இருக்கான்ப்பா. அப்போ இந்த பக்கமாக அந்த ரைட்டை வந்துட்டு, ஓ அப்படியா டாட்ஸ் கேமா, நானும் வரேன்ப்பா. அப்போ வின்னருக்கு என்ன ப்ரைஸ் கொடுக்க போகிறீங்க? இந்த பப்ளி மாசம் தானே? ஏய் நல்லா இருக்குப்பா இந்த கேமு கூட, நான் வரேன் நான் வரேன் அப்படிங்கிற மாதிரி அந்த ரைட்டை சொல்லிட்டு இருப்பானா. அப்போ அந்த ரெஜி, அதாவது இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் வந்துட்டு, ஏய் என்ன நடந்துக்கிட்டு இருக்கீங்க, என்ன சும்மா கச கச கசன்னு என்னத்தை பேசிக்கிட்டே இருக்கிறீங்க? அப்போ அந்த ஷூ உடனே, இங்கே பாரு எனக்கு இவளை பற்றிலாம் கவலை இல்லை, தேவையில்லாமல் என்னை கேமுக்கெல்லாம் கூப்பிட்றாத, நான்லாம் வரமாட்டேன் அப்படின்னோடனே இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் உடனே, எனக்கு தான் தெரியுமே இவனே ஒரு முதுகெலும்பு இல்லாதவன், டிக்ஷனரியில் போய் இவனை தேடினாலே முதுகெலும்பு இல்லாதவனுக்கு இவனோட ஃபோட்டோவை தான் ஒட்டியிருப்பாங்க, சரியான வேஷ்டி, எதுக்கும் உதவாதவன் அப்படின்னு இந்த ஸ்ட்ரிக்ட் ஆஃபீஸர் அவனை போட்டு கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு பொறுத்தது போதும் பொங்கி எழுங்கிற மாதிரி இந்த ஷூ ஒரு வழியாக எந்திரிச்சிருவான். பா இப்போதான்ப்பா இவன் எந்திரிச்சே நான் பார்க்குறேன். இங்கே பாருங்களேன், அடுத்த ஷாட்டை மட்டும் நம்ம ஷூ ஒழுங்காக பண்ணிட்டான்னா இந்த இருக்குல்ல இந்த பிள்ளை தான் ப்ரைஸாக கொடுக்க போகிறோம் நம்ம அப்படின்னு அந்த ரைட்டை சொல்லிட்டு இருப்பான். நான் ப்ரைஸா? ஆமாம் ப்ரைஸ்னா அப்படி தான், நீ ஒழுங்காக ஒரு இடத்துல நிற்கணும், சும்மா ஆடிக்கிட்டே இருக்கக்கூடாது, எதுக்கு அங்கிட்டு இங்கிட்டு ஆடிட்டே இரு, நில்லு பப்ளி மாசு ஜாலியாக இருக்கல இது அப்படிங்கிற மாதிரி அந்த ரைட் அவளை வம்பிழுத்துட்டு இருப்பான். இந்த ஷூ இந்த கண்ணை திறந்தே நான் இப்போ தான் பார்க்குறேன், அவன் எல்லா நேரமும் தூங்கிக்கிட்டே இருக்கானா, அதனால் அவன் எப்படி இருப்பான்னு நம்மளுக்கு தெரியவே இல்லை. ஒரு வழியாக இந்த டாட்டா அவன் எரிஞ்சிருவான். பார்த்தா கரெக்டாக போய் அதில் பற்றும். ஏய் சூப்பர்ப்பா, நம்ம ஷூ தான் ஜெயிச்சிட்டான், அயோட்டோ தோற்று போயிட்டான். அப்போ ஷூவோட ப்ரைஸு இந்த அப்படி ஷூ நீ பாட்டுக்கு உன் ப்ரைஸை விட்டுட்டு போகிற அப்படின்னு ரைட்டோ இந்த யூயூ வந்து ஷூ மேலேயே தள்ளி விட்டுருவான். உடனே அவன் அவளை பார்த்தோன்னே, இங்கே பாரேன், என்னை பொறுத்த வரைக்கும் மனுஷங்கனாலே சும்மா ரத்தத்தை குடிக்கிறதுக்கு மட்டும்தான், நீயும் அந்த மாதிரி தான். நான் ஏற்கனவே உன்கிட்ட சொன்னேன் தானே, என்கிட்ட வரணும்னா நீ நல்லா யோசிக்கணும்னு, புரிஞ்சுதா? இந்த பாரு, கனவுல கூட நீ நினச்சி பார்க்கக்கூடாது என்கிட்ட விளையாடணும்னு. அவன் எங்கடா உன்கிட்ட விளையாண்டா, அந்த பிள்ளை பாட்டுக்கு அமைதியாக இருக்குது, அந்த பிள்ளைய வச்சு ப்ரைஸ் வச்சு விளையாடுறேன்னு அந்த டார்ச்சர் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. இதோட இந்த எபிசோட் முடியுது மக்களே. அடுத்த எபிசோட சந்திக்கலாம். அது வரைக்கும் ஆறா ஆறா செய்யவனாரா.